ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேவதி அசோக். உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்துக்க தான் வந்திருக்கேன். என்னுடைய நான்கு கதைகள் புத்தகமாக வெளிவந்திருக்குது. இந்த புத்தகங்கள் நேரடியாக டிசம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு நடக்க இருக்கிற புத்தக கண்காட்சியில் கிடைக்கும். புத்தகங்களை வாங்கி படித்து உங்களுடைய ஆதரவை தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். என்னென்ன புத்தகங்கள் எந்தெந்த பதிப்பகத்தில் வெளியாகி இருக்கிறதுங்கிறத சொல்கிறேன். என் இனிய நினைவே என்னை கொல்லாதே, மூவர் நிலையம். கடவுளுக்கே வரம் நான், அன்பு இல்லம். நெஞ்சில் தெறிக்குது பனித்துளி, அன்பு இல்லம். நெஞ்சோடு வலம் வா தேவதையே, விசாலம் பதிப்பகம். என்னுடைய மற்ற புத்தகங்கள் அருண் பதிப்பகம், சுபம் பதிப்பகம், மெரினா டாட் காம் ஆகிய பதிப்பகங்களிலும் கிடைக்கும். சென்னை மற்றும் தமிழ் புத்தக கடைகளிலும், அங்காடி dot com, Udumalai dot com மற்றும் பல புத்தக கடைகளில் என்னுடைய புத்தகங்கள் கிடைக்கும். புத்தகங்கள் தேவைப்படுவோர் புத்தக கண்காட்சியில் புத்தகங்களை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி நேயர்களே, அன்புடன் உங்கள் ரேவதி அசோக்.